2 நாட்களுக்கு முன்னர் முகமது ஆசிஃப் அப்படின்ற ஒரு நபர் காதல் படுகொலை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஜாதிய படுகொலை.
காதலுக்காக ஒரு முஸ்லீம் இளைஞரை வெட்டி கொன்ன மாதிரியான செய்திகள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பெரிய அளவில் கிடையாது. ஒரே சாதிக்குள்ளால இருந்தாலும் கூட வர்க்கத்தால கீழே இருந்தாலும் வெட்டுறாங்க. அது வந்து சாதியே ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப்.
ஒரே சாதியில காதல்ன்றதுனால அவரை வெட்டிட்டாரு அப்படின்னா அது ஆணவ படுகொலை ஆகாதான்னு கேட்கிறேன்.
அது ஆணவ படுகொலை தான். இங்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தரப்புகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாமெல்லாம் தமிழர்களா இருப்போம், அப்ப வந்து சாதி வந்து இருக்காது.
இனமாவும் மொழியாவும் எதுவாகவுமே மற்றவங்களை பிரிச்சு பார்க்கறதே தவறு தானே.
அப்பர் காஸ்ட் கம்யூனிஸ்ட் லீடர் வந்து சொல்லிட்டாருன்னா பாத்தீங்களா அவர் வந்து ஒரு ரெவல்யூஷனரிஸ்ட் அப்படின்ற இடத்துக்குள்ளால வரும். அதுவே ரஞ்சித் சொன்னா ரஞ்சித்தோட பேக்ரவுண்ட் ஒன்றது. இப்போ தலித்துகளும் முஸ்லீம்களும் தங்களோட ரைட்ஸை கிளைம் பண்ணும் போதெல்லாம் அவர்கள் தங்கள் அடையாளத்தின் வழியாகவே ஒடுக்கப்படுறது வந்து இந்த ஹிந்து மெஜாரிட்டேரியன் பாலிடிக்ஸ் வந்து அதை ஓபிசி பாலிடிக்ஸ் வந்து அது கிளியர் கட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கு.
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வெல்ஃபேர் கட்சியினை சார்ந்த அஸ்வத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரதர். தர்மபுரியில 2 நாட்களுக்கு முன்னர் முகமது ஆசிஃப் அப்படின்ற ஒரு நபர் பட்டியலின சமூகத்தால் அந்த காதல் படுகொலை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஜாதிய படுகொலை அரங்கேறி இருக்கு. முதல்ல இந்த கொலையை நீங்க எப்படி
2 நாளாக பார்த்தா எந்த இயக்கங்களும் வந்து இந்த கொலைக்காக பெருசாக கண்டிக்கவும் இல்லை, எதுவும் இல்லை. நீலம் பண்பாட்டு மையம் மட்டும்தான் ஒரு சின்ன ஒரு ட்விட் மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாங்க தவிர மற்றபடி பெருசாக விசிகாவோ மற்ற இயக்கங்களோ முஸ்லீம் இயக்கங்களோ இல்லை முற்போக்கு இயக்கங்கள் சொல்லக்கூடிய எந்த இயக்கங்களும் கண்டிக்காமல் ஒரு பெருத்த மௌனம் இருக்குது. இன்னொன்றும் இந்த கொலை வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு முஸ்லீம்கள் மீது ஒரு காதலுக்காக ஒரு முஸ்லீம் இளைஞரை வெட்டி கொன்ன மாதிரியான செய்திகள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பெரிய அளவில் கிடையாது. இங்கே ஏதாவது நடந்திருக்கலாம், நமக்கு தெரியாமல் ஏதாவது நடந்திருக்கலாமே தவிர இது வரைக்கும் நடக்காத விஷயம்ன்றதுனால ஒரு கல்ச்சுரல் ஷாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஷாக்கில் இருக்குது. இன்னொன்றும் அந்த வெட்டின அந்த கொலையாளிகள் வந்து பட்டியல் சமூகன்றதுனால இது எப்படி டீல் பண்ணுறதுன்றதும் கூட அரசியல் வட்டாரங்களில் வந்து பெருசாக வந்து அது ஒரு மாதிரியான ஒரு சலனத்தோடையும் ஒரு மௌனத்தோடையும் தான் இருக்குது. அந்த இளைஞர் வந்து ஒரு அந்த தொப்பி ஓப்பான்ற அந்த பிரியாணி கடையில் ஒரு டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிறாரு. அந்த பொண்ணும் வந்து படிச்சிருக்கிறாங்க. இப்போ 2 பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க, 2 பேருக்கும் விருப்பம் இருக்குது. அந்த பையன் வந்து முறைப்படி தான் வந்து அந்த பொண்ணு வீட்டில் போய் பொண்ணு கேட்குறாங்க, முறைப்படி தான் எல்லாமே நடக்குது.
பொண்ணு கேட்குறேன்.
அப்போ அதையும் மீறி ஒன்று நடக்குது. கொலையாளிகள் வந்து தேசிய மக்கள் கழகம்னு ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு லெட்டர் பேட் கட்சியில் இருக்கிறாங்க. ஏன்னா அதோட ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது அதில் ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் மற்ற தரப்புகளை போலீஸ் விசாரணையில் கைது பண்ணுவாங்க. இப்போ அந்த கட்சியை சேர்ந்த நபர்கள் வந்து யாராக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நான் அந்த கட்சியோட போஸ்டரு அங்கங்கே பார்க்கும்போது அதில் காமராஜர் ஃபோட்டோ இருக்குது, அப்துல் கலாம் ஃபோட்டோ இருக்குது, காரல் மார்க்ஸ் ஃபோட்டோ இருக்குது, பெரியார் ஃபோட்டோ இருக்குது, அம்பேத்கர் ஃபோட்டோ இருக்குது. இப்படி அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபேஸ்புக்
அதாவது நாத்திகம், சாதி இல்லை, சாமி இல்லைன்னு சொல்கிறோம், எல்லாமே இருக்கு.
எல்லார் ஃபோட்டோவும் இருக்குது. காமராஜர் ஃபோட்டோ, அப்துல் கலாம் ஃபோட்டோ, யாருக்கும் பங்கெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லார் ஃபோட்டோவும் வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று அந்த லோக்கலில் ஏதோ ஒரு ஏங்கிட்டு இருக்கு போல இருக்கு அந்த கட்சி. அதில் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் மட்டும்தான் இருக்குது. ஆன்லைனில் பார்க்க வரைக்கும் அந்த ஒரு சின்ன ஒரு 100 பேரோ 200 பேருக்குள்ளால அந்த சமூகத்திற்குள்ளால நம்ம பார்த்தோம்னா அவங்க வந்து திமுகலையும் இருக்கிறாங்க, அண்ணா திமுகவில் இருக்கிறாங்க, மிக்சடாக இருக்கிறாங்க, பெருவாரி வந்து கிறிஸ்டின் கன்வெர்ட்ஸாகவும் இருக்கிறாங்க. அப்போ அந்த சைடில் அப்போ இது ஏன் நடந்துச்சு? இது அந்த பையன் வந்து வர்க்கத்தால் கீழே இருக்கிறதுனால நடந்துச்சா இல்லை சாதி ஆணவ கொலைன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. அது
ஏன் சொல்ல முடியாதுன்னு நான் கேட்குறேன். ஏன்னா இப்போ சாதி விட்டு சாதி காதல் அப்படிங்கும்போது, ஆனால் சாதி ஆணவ கொலைனா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மதவெறி கொலை மாதிரி தானே. இது வர்க்கத்தால் கம்மியாக இருக்குன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி பையனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்தோ ஏதோ ஒன்று பண்ணிடலாம். ஏன்னா அந்த பொண்ணும் காதலிச்சிருக்காங்கல்ல, அப்படிங்கும்போது பிரச்சனை இல்லை.
இல்லை, இந்த சமூகம் வந்து அப்படி எல்லாரையும் எல்லாரையும் ஏற்றுக்குது. ஒரே சாதிக்குள்ளால இருந்தாலும் கூட வர்க்கத்தால் கீழே இருந்தாலும் வெட்டுறாங்க. அது வந்து இடைநிலை. இப்போ இந்த கேஸ்ல இருந்து நம்ம கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போனோம்னா சிவகாசியில் ஒரு கொலை நடந்துச்சு. அது வந்து ரெண்டுமே இடைநிலை சாதிகள் தான். வெட்டின தரப்பும் இடைநிலை சாதி தான், கொலையுண்ட தரப்பும் வந்து இடைநிலை சாதி தான், கொலையான தரப்பு. அப்போ அந்த இடத்துல எது என்ன ஃபேக்டர் வந்து ஒர்க் ஆகுது? அதில் வந்து வர்க்கம் ஒர்க் ஆகுதா, சாதி ஒர்க் ஆகுதா, இல்லை இன்டர்ஃபேத் டிபேட்ஸ் அந்த அது வேற நம்பிக்கைகள் சார்ந்த விஷயங்கள் ஒர்க் ஆகுதா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டியது. பொத்தாம்பொதுவாக சாதி ஆணவ கொலை இல்லை வந்து மதவெறி கொலை அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போக முடியுமான்னு தெரியல. இன்னொன்று, இந்த செட்டப்குள்ளால இந்த டெமோக்ராட்டிக் செட்டப்குள்ளால தலித்துகளும் முஸ்லீம்களும் அரசின் வழியாக வெவ்வேறு வகையில் வந்து ஒடுக்க போகிறாங்க. ஏன்னா சச்சார் கமிட்டி கீழேன்னு பார்த்தா தலித்துகளுக்கு கீழே தான் வந்து முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. சச்சார் கமிட்டியோட ரிப்போர்ட் கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பு நிலைகள். அப்போ இந்த செட்டப்பில் ஆல்ரெடி ஒடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு தரப்பு வந்து தங்களுக்குள்ளால இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மாறுறதுக்கு வந்து கொஞ்சம் காலகட்டம் ஆகும். இப்போ ஏன்னா அந்த சமூகத்திற்குள்ளால பார்க்கும்போது அதில் சில பேர் வந்து RSS பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு கலாச்சாரத்தை எல்லாம் வந்து அந்த தரப்பு வந்து பயன்படுத்துது. அப்போ அங்கே வந்து பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குதா அப்படின்றது இருக்குது. முஸ்லீம்கள் மீது ஏற்கனவே இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி உருவாக்குன இந்த மாதிரியான ஒரு வெறுப்பு இருக்குல்ல, அந்த வெறுப்பின் காரணமாக கூட கொலை நடக்குது. அப்போ அப்படியும் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நடந்தது கிடையாது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு முஸ்லீம்கள் மீது வந்து கை வச்சதோ இந்த மாதிரி வெட்டினதோ அப்படி கிடையாது. லோக்கலில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அது போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை கோர்ட்லேயோ இல்லை அந்த குடும்பங்கள் வந்து தீர்த்துக்குவாங்க. ஆனால் இதை வந்து தமிழ்நாட்டில் நம்ம கடந்து பார்த்தோம்னா இந்த சிவகாசியில் நடந்ததாக இருக்கலாம், தலித்துகள் மீது நடந்ததாக இருக்கலாம். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு, கரூர் பள்ளப்பட்டி இஷ்யூ. அந்த பள்ளப்பட்டியில் வந்து என்ன ஆகுதுன்னா, அது வந்து மே மாதம் அந்த எடுத்திருக்க வீடியோ, அது ஒரு 4 ஜூலை மாதத்துக்கிட்ட இதுவாகுது. அந்த வீடியோ எப்படி சர்க்குலேட் ஆகுதுன்னா, அந்த வீடியோவில் ஒரு முஸ்லீம் ஒருத்தர் இருக்கிறார், தாடி வச்சிருக்காரு, தொப்பி வச்சிருக்கிறார். அவர் வந்து ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் நிறுத்தி திட்டிட்டு அந்த பொண்ணை தன்னோட வண்டியில ஏற்றிட்டு போறாரு.
குறிப்பிட்ட சாதியை சொல்லி திட்டுறாரு.
அப்போ அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா முஸ்லீம் புள்ள கிடையாது. அப்போ அந்த பையன் வந்து பட்டியல் சமூகம். அந்த பொண்ணு வந்து அப்போ அவர் திருப்பி மறுப்பு வீடியோ ஒன்று போடும்போது சொல்றாரு, அது என் பக்கத்து வீட்டு பொண்ணு, என் பொண்ணு மாதிரி நான் பார்த்து வளர்த்துக்கிட்டு இருந்தேன், அதனால நான் வந்து இது பண்ணேன். அப்போ அந்த பையனை வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை குறிப்பிட்ட ஒரு சாதி பேரை சொல்லி திட்டுறாரு. அதற்கு வந்து PCR act போடலாம், இல்லைன்னா அந்த பையன் மேலே ஹார்ஷாக கை வைக்கிறார், அடிக்கிறாரு. அப்போ அந்த காணொளி வந்ததுக்கு பிறகு பெரிய ஒரு சலனம் பார்த்தீங்களா, முஸ்லீம்கள்ட்ட வந்து சாதி இருக்குது, அதாவது முஸ்லீம்கள்ட்ட வந்து, அதாவது இங்கே இருக்கக்கூடிய பெரியாரிய முற்போக்கு சர்க்கிள்ஸ் எல்லாருமே வந்து என்னன்னா அந்த காணொலியை மட்டுமே வச்சுக்கிட்டு முஸ்லீம்கள் சாதி பார்க்குறாங்க. அவர் வந்து தன்னோட பொண்ணுக்கும் பேசலை, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்காக பேசுகிறாரு. அப்போ வந்து சாதி இருக்குது, முஸ்லீம்கள் வந்து சாதியை கடைபிடிக்கிறாங்க அப்படின்றாங்க. ஆனால் இன்னைக்கு இப்படி ஒரு 4 நாள் 2 நாளில் அப்படி பார்த்தோம்னா இன்னொரு இன்சிடென்ட் வருது, அதில் வந்து கொலையே நடக்குது. அப்போ
இல்லை, அவர் வந்து ஒரு சாதி பெயரை சொல்லி திட்டுறதுன்றது தவறு தானே.
அதுக்கு PCR act போடலாம். சாதி பேரை சொல்லி திட்டுறதுக்கு PCR act இருக்கு. யாராக இருந்தாலும், அது முஸ்லீமோ கிறிஸ்டினோ யாராக இருந்தாலும் அதுக்கு PCR act போடலாம். அப்போ அந்த இடத்துல டிபேட், அந்த கான்வர்சேஷன், சோஷியல் மீடியா கான்வர்சேஷன்ஸ் என்னவா மாறுச்சுன்னா, அவர் ஒரு மதவாதியாக இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஆணாதிக்கவாதியாக இருக்கிறாரு, பில்கிஸ் பானு கேஸ் எல்லாம் ஒப்பிட்டு அவரை வந்து, அப்போ அவர் தமிழ் கல்ச்சருக்குள்ளால இருக்கக்கூடிய ஒரு சராசரி ஒரு ஆள்
முஸ்லீம் விசஸ் தலித் கம்யூனிட்டி அப்படின்ற அளவுக்கு டிபேட் போச்சு அந்த சமயத்தில்.
டிபேட் போச்சு. அது இல்லாமல் அவர் வந்து ஒரு தமிழ் சொசைட்டியில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி ஒரு அப்பாவோட ரோல் தான் அந்த இடத்துல ப்ளே பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கு வந்து ஸ்டேட் வைலன்ஸான குஜராத்தில் நடந்த ஸ்டேட் வைலன்ஸோட ஒப்பிட்டு இப்படி தான் சங்கிகள் பண்ணுறாங்க, அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க, அதனால தான் நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு சில யூடியூப் சேனல்ஸ்லாம் பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து கல்ச்சரலாக இப்போ முஸ்லீம்கள் வந்து வேற வேற்றுக்கிறதுலாம் வரல, இங்கே இருக்க பட்டியல் சமூகத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, இடைநிலை சாதி, உயர் சாதிகள்லேருந்து, இப்படி வெவ்வேறு சாதிகள்லேருந்து தான் முஸ்லீம்களும் இஸ்லாத்திற்குள்ளால இருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய வெவ்வேறு பண்பாட்டு கூறுகள் முஸ்லீம்கள்ட்டையும் இருக்கும். முஸ்லீம் பகுதிகள் டாமினண்ட்டாக இருக்கக்கூடிய முஸ்லீம் பகுதிகளில் ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு முஸ்லீம் கம்யூனிட்டிஸோட கேரக்டர்ஸு, ஹேபிட்ஸு, பண்பாட்டு தலங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அங்கேயும் இருக்கும். அப்போ இது எல்லாமே இந்த பண்பாட்டு கூறுகளில் இந்த சமூகமும் அந்த சமூகமும் இருக்கும்போது கொடுக்கல் வாங்கல் தான் இதெல்லாமே. இப்போ இது அப்படி தான் இருக்கும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு முஸ்லீம் பண்ணிட்டான்னா அது வந்து ஒரு மதத்திற்குள்ளால இருந்து குரானுக்குள்ளால இருந்து வருது. இப்போ இங்கே யார் சொல்லி வருது இந்த பட்டியல் சமூகத்திற்கு?
அப்போ இதுக்கு ஒரு தியரி முன் வைக்கிறாங்க சில தரப்புகள், முற்போக்கு சனாதானத்தை ஒழிக்கலாம், இன்னொன்று வந்து பார்ப்பானியம் தான் இதுக்கான காரணம், அதாவது செங்குத்தாக சாதி வந்து இருக்குது, அதனால இதுக்கெல்லாம் காரணம் வந்து தனக்கு கீழே தனக்கு கீழே அடிமை இருக்குன்னு ஒவ்வொரு சாதிக்காரனும் நினைக்கிறான், அதனால இது ஒரு பார்ப்பானியம். சில தரப்பு கம்யூனிஸ்ட் தரப்புகள் என்ன சொல்றாங்கன்னா தனி உடைமை ஒழிப்பு தான் வந்து சாதியை ஒழிக்கும், அது மாதிரி பல தியரி முன் வைக்கிறாங்க. அப்போ இந்த தியரிஸ் எல்லாம் வந்து மக்கள் மத்தியில் இருக்குதா அப்படின்னு கேட்டால் மக்கள் மத்தியில் இல்லை. அப்போ குறைஞ்சபட்சம் நீங்கள் சாதிக்குள்ளாலேயாச்சும், சாதியே ஒரு டெமோக்ராட்டிக் செட்டப். இப்போ இவங்க சொல்கிறாங்கல்ல சாதி ஒழிக்கணுன்றாங்கல்ல, சாதி என்னை பொறுத்தவரையும் தனிப்பட்டு கேட்டோம்னா சாதி ஒரு ஜனநாயக பண்பு.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா சாதி ஏன் ஜனநாயக பண்புனா, இதுக்கு முன்னாடி இந்த சமூகம் வந்து ஒரு சாதிக்குள்ளால குளம், கொத்து, கூட்டம், பிரிவு, கோயில் இப்படி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கவுண்டர் சமூகம்னு எடுங்களேன், அந்த கூட்டம் இந்த கூட்டம் இப்படி காடை கூட்டம் இப்படிலாம் நிறைய கூட்டங்கள் இருக்கும். இப்போ தேவர் சமூகம் எடுத்தால் அந்த கூட்டம் இந்த கூட்டம், கொத்து, பிரிவு, உட்பிரிவுகள்லாம் நிறையா இருக்கும். அப்போ இந்த டெமோக்ராட்டிக் செட்டப்புக்குள்ளால அவங்க ஸ்டேட்டுக்கிட்ட வந்து ஒரு பார்கெயின் பண்ணுறது, என் சாதியில் ஒரு 50 லட்சம் பேர் இருக்கிறான், என் சாதியில் ஒரு 1 கோடி பேர் இருக்கிறான், எல்லா சாதி சங்கங்களும் முழங்கும். அப்போ அந்த முழக்கத்திற்கான அந்த ஒரு மாடர்ன் ஸ்டேட் கிரியேட் ஆனதுக்கான, அப்போ நீங்கள் முக்குலத்தோர், நாமெல்லாம் முக்குலத்தோர்னு சொல்கிறாங்கல்ல, இல்லை நாமெல்லாம் வன்னியர்கள், வன்னியர்கள் இப்போதான் ஒரு 30 வருஷமாக தான் வன்னியர்கள், அதுக்கு முன்னாடி படையாச்சு அப்படி இப்படின்னு நிறைய பிரிவு, அதுக்குள்ளாலையும் பிரிவு. அப்போ இந்த சாதியே ரொம்ப ரீசெண்டான வடிவம்.
இல்ல, அதை டெமோக்ராட்டிக்னு எப்படி நீங்க சொல்ல முடியாது? ஒரு
அதுதான் சொல்றேன். இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ இவ்வளோ கொத்து, ஒரே கொத்து, ரெண்டு கொத்து, இந்த இந்த கூட்டத்திற்குள்ள எல்லாம் வெட்டிக்கிட்டு இப்பயும் இருக்கு அந்த பண்புகள் ஒரே சாதிக்குள்ளால. அப்ப அது எல்லாமே வந்து ஆணவ படுகொலைக்குள்ளால வருமா?
சார், இப்ப ஒரு காதல் நடக்குது, அது வர்க்க ரீதியா நடந்தாலும் சரி, சாதி ரீதியா நடந்தாலும் சரி, அது ஆணவ படுகொலை தானே?
அது ஆணவ படுகொலை தான். நான் சொல்றது சாதி,
ஒரே சாதியில காதல்ன்றதுனால அவரை வெட்டிட்டாரு அப்படின்னா அது ஆணவ படுகொலை ஆகாதான்னு கேட்கிறேன்.
அது ஆணவ படுகொலை தான், அதுல நம்ம இருக்கலாம்.
ஆ.
ஆனா இப்ப சாதி ஒழிப்புன்னு பேசுறாங்கல்ல, இப்ப இல்ல இந்த இந்த கொலைகளுக்கெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரு தனிச்சட்டம் வேணும்னு சொல்றாங்கல்ல, இந்த வடிவத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வடிவத்துக்கு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு சாதிக்குள்ளாலேயே பல கூட்டங்களாகவும் கொத்துக்களாகவும் ஒரு 20 வருஷம், உங்களுக்கு எனக்கு 30 வயசுனா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கூட பார்த்தா கூட பல சாதிகள்ல வன்னியர் சமூகம், தேவர் சமூகம், கவுண்டரு, வேளாளர் சமூகங்கள், அது அப்போ ஒரு சாதி வந்து இன்னைக்கு ஒரு மாடர்ன் ஸ்டேட்டுக்குள்ளால எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது? ஏன்னா ஒரு சாதிக்குள்ளால இருக்கக்கூடிய ரெண்டு கூட்டத்தை சேர்ந்தவர்களே கூட திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ அவன் வந்து இன்னைக்கு வேற வடிவத்திற்கு அடுத்த கட்டத்துக்கு ஸ்டெப், அதுதான் நான் ஜனநாயகம்னு சொல்றேன். அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நாமெல்லாம் ஒரு சாதின்னு உணர ஆரம்பிச்சிருக்கிறான். அப்போ அதற்கு முன்னாடி இனக்குழு சமூகங்கள் மாதிரியான சின்ன சின்ன அந்த ப்ராவின்ஸ் மாதிரியான ஒரு இது இருக்கு.
ஸோ இப்போ அந்த சின்ன சின்ன இதுல இருந்து இப்போ ஒரே சாதின்றது போறாங்க.
இப்போ இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு வராங்க. இப்போ அந்த அடுத்த கட்டம் வந்து ஸ்டேட்டோட பார்கெனிங் பவர்ஸ் கிட்ட போகுது.
ம்.
அது பார்கெனிங், எலக்ட்ரல் பார்கெனிங் பவர்ஸ். அது வந்து நான் வந்து 1 கோடி பேர் இருக்கிறேன், 50 லட்சம் பேர் இருக்கிறேன், எனக்கு இத்தனை எம்பி சீட்டு வேணும், இத்தனை எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படின்றது இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடு தான் இதை வந்து சரி பண்ணி கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், இடஒதுக்கீடு வந்து முழு தீர்வு கிடையாது, அது ஒரு ரெமெடி தான். அப்போ இடஒதுக்கீடு எங்கே வேலை செய்யும்? ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலைக்கு போகிற இடத்துல வேலை செய்யும், படிக்கிறதில்ல அந்த அதை தாண்டி வாழ்க்கையில் எங்கேயுமே வந்து இடஒதுக்கீடுக்கான பங்கு கிடையாது.
படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
கவர்மெண்ட்டோட வேலை வாய்ப்புன்னு பார்த்தா கூட 3% தான், மிச்சம் 97% வந்து நம்ம ப்ரைவேட்டில் தான் போய் வேலைக்கு போகிறோம். அப்போ இது வந்து சாதியாக நம்ம எராடிகேட் பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்னா நம்ம இங்கே இருக்கக்கூடிய சமூகங்கள்கிட்ட ரிஃபர்மேஷன்ஸ் ஒர்க்கு முதல்ல நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நாமெல்லாம் இதை வந்து இவங்க சொல்லுவாங்கல்ல, நாமெல்லாம் இந்துவாவோன்ட்டு இன்னொரு கான்டெக்ஸ்டில் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி தரப்பு சொல்லுவோம். அதுவும் வந்து அதில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு தரப்புக்கும் சாதி இருக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. இவங்க நினைக்கிற மாதிரி அவங்க எல்லாம் ஒரு இன்னொரு லார்ஜர் ஸ்கேலில் வந்து நாமெல்லாம் இந்துவாக இருப்போம், ஏற்றத்தாழ்வு. ஆனால் அதுலேயும் வந்து சவர்ண அடுக்கு பார்க்கக்கூடிய ஒரு தரப்பும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தரப்புகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாமெல்லாம் தமிழர்களாக இருப்போம், அப்போ வந்து சாதி வந்து இருக்காது.
இனமாகவும் மொழியாகவும் எதுவாகவுமே மற்றவங்களை பிரித்து பார்க்குறதே தவறு தானே.
பிரித்து பார்க்கறது வந்து தவறு. ஆனால் இப்போ மொழியாக நம்ம அவன் தெலுங்கு பேசுகிறான், நம்ம தமிழ் பேசுகிறோம், இன்னொருத்தர் மலையாளம் பேசுகிறாரு. எப்படி இருந்தாலும் அந்த கலாச்சார பண்பாட்டு கூறுகள், வரலாற்று தொடர்ச்சி இதெல்லாம் வேற வேற தான், ஒன்றும் கிடையாது. அப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய இப்போ சிவில் சொசைட்டியாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே ஒரு ஜுடிஷியரி இருக்குது, லா இருக்குது. அப்போ இதற்குள்ளால கொலைகளை எப்படி தடுக்க முடியும்? இந்த இன்னைக்கு காலையில் கூட ஒரு நாமக்கல்ல வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. ஒரு 10 வயசு குழந்தைய வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
சரி.
அப்போ இந்த அரசியல் ரீதியான கொலைகள் வந்து நடக்குது. இப்போ கூட ஒரு அதிமுகக்காரு, காங்கிரஸ் கவுன்சிலரு, இவங்க எல்லாரையும் கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அரசியல் கொலை, சாதி கொலை, அதுக்கப்புறம் மத ரீதியான கொலைகள், இப்போ இந்த கொலைகள் எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கான என்ன பண்ண போகிறாங்க? இப்போ நீங்கள் வந்து அதை எல்லாமே தனிச்சட்டத்தின் வழியாக மட்டுமே பண்ணிட முடியுமா? தனிச்சட்டம் தேவைதான், சாதி ஆணவ படுகொலைகளை தடுக்க தனிச்சட்டம் தேவைதான். ஆனால் அந்த சட்டம் மட்டுமே முழுமையாக சரிப்படுத்திடுமான்னு கேட்கறது தான் அந்த முன்னாடி உள்ள டிஸ்கஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஓகே.
அப்போ நீங்கள் அதுக்கு வந்து மூவ்மெண்ட் ஒர்க் நீங்கள் பண்ணி ஆகணும். ஆன்மீக தலங்களில் வந்து நீங்கள் வந்து போய் வேலை, அதாவது வேலை செஞ்சாகணும். அது சைவ மடங்களாக இருக்கலாம், இல்லை வைணவ மடங்களாக இருக்கலாம், இல்லை உள்ளூர் அளவில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். அந்த மூவ்மெண்ட்ஸ் போய் மக்கள்கிட்ட போய் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா சாதியாக வந்ததுக்கே இன்னைக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. அது வந்து இந்த மாடர்ன் செட்டப்புள்ளால. இது நம்ம இன்னும் இந்தியா மாதிரியான இடங்கள்ல வர்க்கமாக பார்க்குறதே வந்து ரொம்ப ப்ரிவிலேஜான ஒரு இடம். அப்போ நீ நானும் ஒரே வர்க்கத்தை சேர்ந்தவன், வேற வேற சாதியாக இருந்தாலும் நீயும் நானும் ஒரே வர்க்கத்தை சேர்ந்தவன்ட்டு திருமணம் பண்ணிக்கிற முறையெல்லாம் இங்கே இல்லை. அது வந்து ரொம்ப எலைட் கிளாஸில் வேணால் அது இருக்கே தவிர அந்த அப்பர் மிடில் கிளாஸ்லேயும் கிடையாது, லோவர் மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்லேயும் கிடையாது. அப்போ இங்கே வர்க்கமாக உணர்றதுக்கான சூழலே கிடையாது. அப்போ சாதியாக தான் இங்கே மக்கள் இருக்கிறான். அப்போ அந்த சாதியாக வந்ததுக்கான படிநிலையே நான் ஒரு 30-40 வருஷம் தான் சொல்கிறேன்.
ம்.
நம்ம சாதியாகவே ஃபீல் பண்ணதே ஒரு 30-40 வருஷமாக தான். அதுக்கு முன்னாடி நாமெல்லாம் முக்குலத்தோர், நாமெல்லாம் கவுண்டரு, வேளாளர், தேவேந்திர குல வேளாளர் இப்படின்லாம் வந்து யாரும் சொல்லிக்கிட்டு இல்லை. ஆனால் அதுலேருந்து அடுத்த கட்ட மாற்றம் வரலாம். நாம் தமிழர்கள்னு சொல்லலாம், இல்லை ஒருத்தர் வந்து இந்தியர்னு சொல்லலாம், இதெல்லாம் சொல்லிக்கலாம்.
ஆனால் நம்ம குறைந்தபட்ச அளவில் தனிச்சட்டங்களின் வழியாகவும் இந்த கொலைகளை தடுக்கிறதுக்கான சட்டம் ஒழுங்கு வந்து இப்போ நீங்கள் போதை இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இப்போ அந்த பையன் அந்த பேர் என்ன, அந்த சேலத்தில் அந்த கொலை பண்ணான்ல, அந்த அண்ணங்காரங்க தான் 2 பேரும் கொலை பண்ணாங்க. அந்த அம்சப்பிரியன்ட்டு அந்த பையனோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து இந்த கழுத்தில் வந்து ஒரு ஒரு தங்க சங்கிலி மாதிரி ஒரு 10-15 சங்கிலியை போட்டுக்கிட்டு இந்த ஏதோ சினிமா டைலாக் போட்டு நாங்கள்லாம் கேஸ் வாங்குறோம் அப்படி இப்படி வீரம் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்போ இந்த இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸும் என்ன வகையில் வந்து வைலன்ஸை வந்து ரொமான்டிசைஸ் பண்ணுது.
ஓகே.
அப்போ சினிமாஸ் வந்து இன்னொரு வகையில் வந்து நீங்கள் மாமன்னன் படம் எடுங்க, அதில் வந்து ஃபகத் ஃபாசிலோட ரோல் வந்து ஒரு வில்லன் ரோல். ஆனால் அது என்னவா மாறுச்சுன்றது இருக்குல்ல.
கரெக்ட்.
சாதி மதம் மட்டும்தான் இங்கே வந்து வைலன்ஸை வந்து இது பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்த கொலையான வீடியோ வந்து சர்க்குலேட் ஆகுது. அப்போ இந்த வீடியோ வந்து சர்க்குலேட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா ரீசெண்டாக வந்த படத்தை வச்சு மட்டுமே சொல்கிறேன், மகாராஜா, இந்த கருடனு, இன்னும் இருக்கக்கூடிய படங்கள், வெற்றிமாறன் படங்கள், இந்த படத்துலலாம் வைலன்ஸ் வந்து அதீத வைலன்ஸை வந்து ஒன்று காமிச்சு வைலன்ஸை ரொம்ப நார்மலைஸ் பண்ணி நம்மளோட சைக்காலஜியை வந்து இது பண்ணி வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த கொலையான அந்த பிரியாணி கடையில் வெட்டுறாங்கல்ல, அதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு பதட்டமும் வரமாட்டேங்குது.
ஏன் பதட்டம் எப்படி வராம இருந்தது? பார்த்தோன்னே பதட்டம் தானே வந்தது எல்லாருக்கும்.
அது நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி நீங்கள் வைலன்ஸை சாதாரணமாக பார்த்து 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 ஆமாம் கொலை அப்படின்ட்டு போகிறது இருக்குல்ல, நீங்கள் வைலன்ஸை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. தினம் தினம் சினிமாவில் வந்து நீங்கள் வைலன்ஸை பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் வந்து கலை இலக்கிய பண்பாட்டு தளங்களில் இதுக்கான வேலைகளை செய்ய வேண்டியது இருக்குது, அரசியல் இயக்கங்களாக வேலை செய்ய வேண்டியது இருக்குது, கட்சிகளாக இந்த மாதிரி சட்டங்கள் ஏற்றுறதன் வழியாக. அப்போ எல்லோருக்குமே இங்கே ஒவ்வொரு ரோல் இருக்குது. அப்போ அந்த ரோலை விட்டுட்டு இல்லை இல்லை நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டா மட்டும் சரியாயிடும். இப்போ இதில் வந்து அந்த ஹிப்போக்ரட்டாக ஒன்று பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வீக் வந்து அந்த ஃபயாஸ்ன்னு ஒரு பையன் வந்து பெரியாரை குறித்து அவதூறாக பேசிட்டான்ட்டு ஒரு இப்போ அந்த பையனை கண்டிச்சு அவ்வளோ வீடியோஸ் வருது.
பேசினாங்க.
அந்த பையன் பேர் ஃபயாஸ், அவ்வளோதான். இப்போ அந்த பையன் இவர்களோட அரசியல் சட்டகத்தில் தான் பேசுகிறான், அதாவது நாத்திக லிபரல் ஃப்ரேம் ஒர்க்கில். அந்த பையன் ஃபயாஸ்ன்றதுனாலேயே கூட அது அண்ணா கிரியேட் பண்ண அவதூறு, அண்ணாதுரை அவர்கள் கிரியேட் பண்ண அவதூறை ஃபயாஸ் ஹுசேன்ற ஒரு பையன் வந்து பேசுறதன் வழியாக, ஃபயாஸின் வழியாக ஒட்டுமொத்த முஸ்லீம் சொசைட்டியை கிரிமினலைஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது இந்த பள்ளப்பட்டி இஷ்யூ, கரூர், அதில் ஒரு செகண்ட் டயர் சிட்டிஸில் வாழ்கிற ஒரு வில்லேஜ் மாதிரியான பேக்ரவுண்டில் வாழ்கிற ஒரு முஸ்லீம் வந்து பேசிட்டாரு அப்படின்றதுனால ஒட்டுமொத்த முஸ்லீம் சொசைட்டியை கிரிமினலைஸ் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ அப்படி ஒரு 4 நாள் கழிச்சு இப்படி வந்தோம்னா இப்போ இந்த இஷ்யூ இருக்குது, இந்த இஷ்யூவில் ஒட்டுமொத்தமாக மௌனம்.
அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வியுமே. கடந்த ஒரு 15 நாட்களுக்கு முன்னர் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். தமிழ்நாடே ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஸ்தம்பிச்சுன்னு தான் சொல்லணும். எல்லா கட்சி தலைவர்களுமே இரங்கல் தெரிவிச்சாங்க. கரெக்டாக 15 நாளுக்கு அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு. ஒரு ஜாதிய படுகொலைன்னே சொல்லணும். இதற்கு எந்த கட்சியிலிருந்துமே பெரிய அளவுல எதிர்ப்பு வந்த மாதிரி பார்க்கல. நீங்க சொன்ன மாதிரி நீலம் பண்பாட்டு மையத்துல இருந்து மட்டும்தான் பெருசா வந்திருக்கு. இப்ப அதற்கு குரல் கொடுத்த pa ranjith அவர்களோ இல்ல தொல் திருமாவளவன் அவர்களோ இல்ல மற்ற கட்சியினரோ இதற்கு குரல் கொடுக்கல அப்படின்றது சமூக வலைதளங்கள்ல ஒரு விவாத பொருளாவே போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை நான் முன்னாடி சொல்லும்போது இதை எப்படி பார்க்கறதுன்றதையே கூட ஒரு 2 நாளாக ஒரு மௌனம். ஏன்னா முஸ்லீம் இயக்கங்களும் தலித் இயக்கங்களும் நீண்ட நெடுங்காலமாகவே ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு தரப்பு தான். ஏன்னா விசிகாவிலையும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. முஸ்லீம் இயக்கங்கள் ஒவ்வொரு தலித் இஷ்யூஸ்லேயும் போய் அட்ரஸ் பண்ணுறதா இருக்கலாம், துணை நிற்கிறதா இருக்கலாம், இல்லை அதற்கு பேக் போனாக நிற்கிறதா இருக்கலாம். இப்போ இந்த தமிழ்நாட்டு சூழல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்போ இங்கே திராவிட இயக்கங்களோடையும் முஸ்லீம் இயக்கங்கள் ஒரு உறவில் இருக்கிறது வந்து நீ ஒரு 50-60 வருஷத்திற்கு மேலே இருக்குது. அப்போ ஒரு முஸ்லீம் இளைஞர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்றது வந்து இங்கே உள்ள இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்களுக்கும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்குமே கூட இதை அணுகிறதுலே வந்து ஒரு தடங்கல் இருக்குது. அப்போ அந்த சமூகம் வந்து தலித் சமூகமாக இருக்குது. இந்த பக்கமும் பார்த்தாலும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்குள்ளால கொலையானவர்கள் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் யார் பக்கம் நிற்பீங்க? அப்போ நாங்கள் வந்து இப்போ நான் தலித் பாலிடிக்ஸ் பேசுகிறேன், நான் வந்து ஒரு முஸ்லீம் பாலிடிக்ஸ் பேசுகிறேன், நான் ஸ்டேட் கிட்ட ரைட்ஸ் கேட்குறேன், ஸ்டேட் எனக்கு கொடுக்க வேண்டிய கல்வி, பொருளாதார வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுக்கணும். ஏன் முஸ்லீம்களை ஒடுக்குறீங்க, ஏன் தலித்துகளை ஒடுக்குறீங்க? இப்போ தலித்துகளுக்கும் முஸ்லீம்களுக்குள்ளால இருக்கக்கூடிய கல்ச்சுரல் பேக்வர்ட்னஸ்லாம் இருக்குது. அப்போ நம்ம இந்த எல்லோ பெஞ்ச்லேயே பேசியிருக்கோம். அப்போ அந்த கல்ச்சுரல் பேக்வர்ட்னஸை நீண்ட நெடுங்காலமாக பேசுறதுக்கான இப்போ தலித்துன்னு நம்ம சொல்கிறோம், இது ஒரு அரசியல் சொல்லு. அப்போ அவர்கள் எல்லாருமே தலித்துகளாக உணர்ந்துட்டாங்களா இல்லை பகுஜனாக உணர்ந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா தலித்துகளுக்குள்ளால ஒவ்வொரு சாதியாக இருக்குது, பள்ளர், பறையர், வெவ்வேறு கம்யூனிட்டிஸாக இருக்கிறாங்க. அப்போ அவர்கள்லாம் அந்த கம்யூனிட்டிஸாக தான் இருக்கிறாங்க. நம்ம தலித்துன்றது ஒரு அரசியல் சொல்லாடல்லாம் வைக்கிறோம். எப்படி திராவிடர்கள்னு வைக்கிறோமோ, எப்படி தமிழர்கள்னு வைக்கிறோமோ, அதுக்காக தமிழர்னு வச்சுட்டதுனால எல்லாரும் தமிழன்னு உணர்ந்துட்டு போகிறது இல்லை, திராவிடன்னு வச்சுருந்ததுனால திராவிடன்னு யாரும் உணரவும் இல்லை. அப்போ தலித்துன்ற அந்த அரசியல் சொல்லாடலுக்கான போகிறதற்கான வழியில் வந்து அவங்க பௌத்த அரசியலை முன்வைக்கிறாங்க, வெவ்வேறு மதமாற்ற அரசியல், கிறிஸ்டின் கன்வர்ஷன்ஸு, இஸ்லாமிக் கன்வர்ஷன்ஸு, இந்த மாதிரியான வெவ்வேறு வழிமுறை, பகுஜனா ஒன்று சேருவோம் ஒன்று வைக்கிறாங்க, இப்படி வெவ்வேறு வழிமுறைகளை வைக்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட வேலை பார்க்க வேண்டிய தேவை வந்து நீண்ட ஒரு ப்ராசஸ் அது. இப்போ அந்த பசங்க வந்து நெத்தியில் ஏதோ காவி போட்டு மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் பிஹேவ் பண்ணுற மாதிரி தான் அந்த பசங்களோட பாடி லாங்குவேஜ்லேருந்து அவங்களோட சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்ஸ்லாம் இருக்குது, அந்த கொலை செஞ்ச பசங்களோட இது. அப்போ தலித் மூமெண்ட்ஸ் வந்து இன்னும் கூட இங்கே போய் வேலை பார்க்க வேண்டியிருக்கு தலித்துகள்கிட்ட. முஸ்லீம் மூமெண்ட்ஸ் வந்து இன்டர்னலாக. அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, சிக்கல் என்ன ஆகுதுன்னா, முஸ்லீம் மூமெண்ட்ஸ் எப்பப்பெல்லாம் ஸ்டேட்டுக்கிட்ட வந்து ரைட்ஸை கேட்குறாங்க, அதாவது ஸ்டேட்டுன்னு நான் சொல்கிறது இந்திய அரசுக்கிட்ட ரைட்ஸ் கேட்குறாங்க, இல்லை தலித்ஸ் ரைட்ஸ் கேட்குறாங்கன்னா நீ எல்லாம் ரவுடி, கட்ட பஞ்சாயத்து செய்கிறவன், நீ எல்லாம் கேட்கலாமான்னு மாரல் பாலிசிங் பண்ணுறாங்கல்ல, அந்த தரப்பு யாருன்னா ஓபிசி தரப்பு. இப்போ எப்படி ரஞ்சித் வந்து நாங்கள்லாம் வந்து மெட்ராஸ் எங்களது தான் அப்படின்னு ரஞ்சித் சொல்லும்போது உடனே வந்து அவரை வந்து ஒரு ஜோக்கராவோ இல்லை ரவுடியாவோ மாரல் பாலிசிங் பண்ணுறாங்க. ஆனால் இங்கேருந்து ஒரு எம்பி வந்து வீராசாமி, அவர் வந்து கலாநிதி வீராசாமி இங்கேருந்து பக்கத்து ஸ்டேட்டு தாவி போய் நாயுடு சங்க கம்மா நாயுடு சங்க மாநாட்டில் கலந்துக்கிட்டு வருவார்.
தெலுங்குல தான் பேசுறாரு. தெலுங்குல பேசினாரு.
கோயம்புத்தூருக்கு வந்து ஜிடி நாயுடுன்றாரு, தெலுங்குல பேசுகிறாரு. ரொம்ப அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாதுன்னு வைங்களேன். ஏன்னா அவர் போய் பேசிட்டு வரட்டும், அது அவரோட சாதி, அவர் பேசுகிறாரு. அப்போ ஆனால் ஒரு ரைட்ஸை கேட்குறாருல. இப்போ ரஞ்சித் மாதிரியான தரப்புகள் ஒரு armstrong மாதிரியான ஒரு தேசிய தலைவர் கொல்லப்படும் போது மெட்ராஸ் எங்களது தான் அப்படின்னு சொல்லும்போது இது உழைக்கும் மக்களுக்கு. ஆனால் கம்யூனிஸ்டுகள் சொல்லும்போது அது எவனுக்கும் பிரச்சனை இல்லை. இது வந்து பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம், இது உழைக்கும் மக்களுக்கான இடம், இது எங்க இடம் சொல்ற வாய்ஸ் வந்து இது வந்து எந்த அர்த்தம் அது? அப்போ இது உழைக்கும் மக்களுக்கான இடம். உழைக்கும் மக்கள் அந்த சாதியாக இருந்தாலும் அந்த சாதியை நீ நினச்சிட்டு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அப்போ நான் இங்கே 40% இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சொல்றாரு. 40% யார், எந்தெந்த சாதிகள்? அப்போ நான் வந்து உழைக்கும் வர்க்கம்னு அந்த வார்த்தையை நான் மாத்திட்டா இது எங்களுதுன்னு ரஞ்சித் சொன்னா அது பிரச்சனை. அதுவே வந்து வேற யாராச்சும் ஒரு கம்யூனிஸ்ட் லீடர், ஒரு அப்பர் காஸ்ட் கம்யூனிஸ்ட் லீடர் வந்து சொல்லிட்டாருன்னா பாத்தீங்களா அவர் வந்து ஒரு ரெவல்யூஷனரிஸ்ட் அப்படின்ற இடத்துக்குள்ளால வரும். அதுவே ரஞ்சித் சொன்னா ரஞ்சித்தோட பேக்ரவுண்ட்ன்றது. அதுவே நான் சொன்னேன்னா அஸ்வத் ஷரியத்தியோட பேக்ரவுண்டு. அதுவே முஸ்லீம்கள் உவேசி சொன்னார்னா உவேசியோட சமூகத்தை நோக்கி. அப்போ தலித்துகளும் முஸ்லீம்களும் தங்களோட ரைட்ஸை கிளைம் பண்ணும் போதெல்லாம் அவர்கள் தங்கள் அடையாளத்தின் வழியாகவே ஒடுக்கப்படுறது வந்து இந்த ஹிந்து மெஜாரிட்டேரியன் பாலிடிக்ஸ் வந்து அதை ஓபிசி பாலிடிக்ஸ் வந்து அது கிளியர் கட்டாக பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ரஞ்சித் பேசினாலும் சரி, ஓவேசி பேசினாலும் சரி, தோழர் திருமாவை கூட அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அந்த ஆளூர் ஷானவாஸ் இஷ்யூ வந்துச்சு 2 நாளைக்கு முன்னாடி. அவரும் கிட்டத்தட்ட வந்து ஒரு மெஜாரிட்டி வாய்ஸில் நாங்கள் பொது சமூகத்தில் கலக்கணும் அப்படின்றாங்க. ஆளூர் ஷானவாஸ் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. திமுகவின் ஸ்டேட்மெண்ட்டை ஆளூர் ஷானவாஸ் கொடுக்கும்போது ஆளூர் ஷானவாஸை முஸ்லீமாக தான் டீல் பண்ணாங்க, பொது சமூகமெல்லாம் டீல் பண்ணலை.
ம். கரெக்ட்.
இப்போ ஆளூர் ஷானவாஸ் ஒரு திமுகவோட ஒரு வாய்ஸாக நின்று பேசுகிறாரு பொது சமூகம். அப்போ இங்கே பொது சமூகம்னா என்னன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த டிபேட்லேருந்து நம்ம அப்படியே வந்தோம்னா பொது சமூகத்தில் கலங்க, மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸில் கலங்க, நீங்கள் ஒரு ஐசோலேட் தனித்த பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்லாம் ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல. இங்கே அவரவர்கள் அவரவர்கள் சாதியாக தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள, அந்தந்த கம்யூனிட்டிஸாக இருக்கிறாங்க. அதுக்குள்ள எப்படி கலாநிதி வீராசாமி நாயுடு சங்க மாநாட்டுக்கு போகிறாரோ, எப்படி இவர் ரெட்டி மாநாட்டுக்கும் யாதவ மாநாட்டுக்கு கே என் நேரு போகிறாரோ, இதெல்லாம் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. சேகர்பாபு போகிறாரு, எல்லா மினிஸ்டர்ஸ் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவரவர்கள் அவர்கள் சாதி சங்கத்துக்கு போய், அதான் நான் முன்னாடி பேசினேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அப்போ ஸ்டேட்டுக்கிட்ட அவங்க பார்கெயின் பண்ணுறாங்க, என் சாதியில் இவ்வளோ பேர் இருக்கிறான், அப்போ எனக்கான சீட் ஷேரிங் கூட. ஆனால் அது ரஞ்சித் பேசினா பிரச்சனை, அஸ்வத் பேசினா அடையாள அரசியல், ஏதோ ஒரு ஓஏசி பேசினா ஐடென்டி பாலிடிக்ஸ், சாதி அரசியலை தேய்ச்சி கூட்டிட்டீங்கன்னுவாங்க, இல்லை மத அரசியலை கூட்டிட்டீங்கன்னு.
இதுவே இடைநிலை சாதிகள் பேசினாலோ, இல்ல முக்கிய அமைச்சர்கள் பண்ணாலோ அது வந்து பாராட்டு.
அவர்களும் இடைநிலை சாதிகள் தான், முக்கிய அமைச்சர்கள் வந்து இடைநிலை சாதிகள் தான்.
அதான்.
அப்போ அது ஒரு கொஸ்டின் இருக்கு. அப்போ தலித்துகளுக்குள்ளாலேயும் முஸ்லீம்களுக்குள்ளாலேயும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே கல்ச்சுரல் பேக்வர்ட்னஸை அவர்கள் சரி பண்ணிக்குவாங்க. இப்போ நீங்கள் வந்து மால்கம் எக்ஸ் அமெரிக்காவில் இருக்கும்போது மால்கம் எக்ஸ் பேசி அன்னைக்கு போராடி இதெல்லாம் நடந்ததுனால தான் பாரக் ஒபாமாவால் வர முடியும், இங்கே பிரைம் மினிஸ்டராக அதிபராக வர முடியும். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு மால்கம் எக்ஸ் இல்லைன்னா இன்னைக்கு பாரக் ஒபாமாவால் வந்திருக்க முடியாது. ஆனால் ஒபாமாவோட பாலிடிக்ஸ் வேற. ஆனால் ஒபாமாவை அமெரிக்கா ஏற்றுக்குச்சு இல்லை, மால்கம் எக்ஸ் மாதிரியான ஒரு ரேடிக்கல் பொசிஷன் தேவை.
அதுக்கு மால்கம் எக்ஸ் மாதிரி ஒரு ஆள் இருந்துச்சு.
அப்போ இங்கே ரஞ்சித் மாதிரியான ஒரு பொசிஷன் இருக்கும்போது தான் இவங்க சொல்கிறாங்க, நான் தலித்துகள்கிட்ட வந்து பிரச்சனை இருக்குது, அவங்க இல்லைன்னு சாதி, அதை நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க? அதை நீங்கள் பௌத்த அரசியல் பேசணும், இல்லைன்னா கிறிஸ்டின் கன்வர்ஷன்ஸு முஸ்லீம் கன்வர்ஷன்ஸ் பேசணும், இல்லை தலித் அரசியல் பேசணும், அப்போ அங்கே அம்பேத்கர் அரசியல் பேசணும். அப்படி பேசும்போது தான் அங்கே உள்ள பிரச்சனைகள் சரியாகும். அதை நான் பேச மாட்டேன், நான் வெறும் அவர்களை வந்து வெறும் ஓட்டா மட்டும்தான் டீல் பண்ணுவேன். ஏன் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்னாங்க? armstrong ஒரு கவுண்டர் பாலிடிக்ஸ் தானே பண்ணார். அதாவது பௌத்த மாநாடு இந்த பேட்டி எல்லோ பெஞ்ச்லேயே பேசியிருக்கணும். ஒரு பௌத்த விகாரங்களுக்கு ஃபண்ட் பண்ணார், பௌத்த பிக்குகளுக்கு இது பண்ணார், பேரணிகள் நடந்துச்சு. ஒரு கவுண்டர், அவர் எலக்ட்ரல் பாலிடிக்ஸே மெயின் ஃபோக்கஸில் இல்லை, ஒரு கவுண்டர் கல்ச்சர் பாலிடிக்ஸை தலித்துகள் மத்தியில் உருவாக்கிட்டு இருந்தார். அது அம்பேத்கர் அரசியல், பௌத்த அரசியல். அது வந்து தேர்தல் கட்சிகளுக்கு வந்து அது ஒவ்வாது. தேர்தல் கட்சிகளை பொறுத்தவரை ஏன் ரஞ்சித் மேலே நீங்கள் வந்து கட்சிக்கு வாங்க, நீ வந்து பிஎஸ்பிக்கு அடுத்த தலைவர் நீ தான் வரப்போறியா இப்படிலாம் கேட்குறாங்கல்ல. அப்போ இந்த கவுண்டர் கல்ச்சர்ஸ் உருவாக்குறது, இந்த ரிஃபர்மேஷன் பாலிடிக்ஸ் வந்து மெயின் ஸ்ட்ரீம் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்க்கு வந்து எப்போதுமே இருக்காது. ஏன்னா அவனுக்கு சாதியாக இருக்கணும் மக்கள். அவன் சாதியாக இருந்தால் தான் அவன் ஓட்டாக பார்க்க முடியும்.
ஓகே
அவன் ஓட்டாக இருந்தால் தான் அவனுங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறத வச்சு தான் இந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் வந்து சரியாகும். அதாவது அவனுங்க வந்து பவருக்குள்ளால நிற்க முடியுமே தவிர இந்த ரிஃபர்மேஷன் பாலிடிக்ஸோ இந்த சீர்திருத்த அரசியல் செய்யக்கூடிய தரப்பை அச்சுறுத்தலாகத்தான், அது திராவிட தரப்பாக இருக்கட்டும் வேற எந்த தரப்பாக இருக்கட்டும், அது வந்து அச்சுறுத்தலை தான் பார்க்கும். இப்போ இதுவே நீங்கள் ஹிப்போக்ரட்டாக நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், இதுவே ஒரு முஸ்லீம் குடும்பம் இப்படி திரும்பி பண்ணிருந்துச்சுன்னா, இப்போ பண்ணதை இன்னைக்கு 2 நாளைக்கு நீங்கள் சோஷியல் 3 நாள் 4 நாளைக்கு அந்த ஒரு பாய் எங்கேயோ பேசுனதுக்கே ஒரு 3 நாள் 4 நாளைக்கு இஸ்லாமிய வெறுப்பு எல்லாத்தையும் கக்குனாங்க. பயாஸ்ன்னு ஒரு முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு அந்த பையனை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் வடநாட்டில் உங்களை எல்லாம் ஓட விட்டு அடிப்போம்லாம் பேசுனாங்க. இது ஒரு முஸ்லீம் குடும்பம் இந்நேரம் பண்ணியிருந்துச்சுன்னா இன்னும் ஒரு வாரம் இல்லை, இன்னும் பல வருஷத்திற்கு வந்து இஸ்லாமிய வெறுப்பை இந்த சமூகம் கட்டமைச்சிருக்கும். நல்ல வேளை அது நடக்கலை.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி பிரதர்.